ஓம் சாந்தி. பதினேழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமைய இன்றைய முரளியின் சா முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களது விருந்தாளியாகி வந்திருக்கின்றார். ஆகவே நீங்கள் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும். எவ்வாறு அன்பாக அழைத்தீர்களோ அவ்வாறு மரியாதையும் செலுத்த வேண்டும். அவமரியாதை ஆகிவிடக்கூடாது. கேள்வி: எந்த போதை குழந்தைகளாகிய உங்களுக்கு சதா இருந்து கொண்டே இருக்க வேண்டும்? ஒருவேளை போதை அதிகரிக்கவில்லை எனில் என்னவென்று கூறலாம்? பதில்: உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆசாமி இந்த பதீத உலகில் நமது விருந்தாளியாக வந்திருக்கின்றார். இந்த போதையில் சதா இருக்க வேண்டும். ஆனால் வரிசை கிரமமாக இந்த போதை இருக்கிறது. சிலர் தந்தையினுடையவர்களாக ஆகியும் சந்தேக புத்தி உடையவர்களாக கைவிட்டு சென்று விடுகின்றனர் எனில் அவர்களது அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் என்று கூறலாம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று இரண்டு முறை கூற வேண்டியிருக்கிறது என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். ஒன்று பாபா, மற்றொன்று தாத்தா. இருவரும் சேர்ந்து இருக்கின்றனர் அல்லவா? பகவானின் மகிமையும் எவ்வளவு உயர்வாக செய்கின்றனர். ஆனால் எவ்வளவு எளிய வார்த்தையாக இருக்கிறது. இறை தந்தை. வெறும் தந்தை என்று மட்டும் கூறுவது கிடையாது. இறை தந்தை அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஆவார். அவரது மகிமையும் மிகவும் உயர்ந்தது. அவரை பதீத உலகில்தான் அழைக்கின்றோம். என்னை பதீத உலகில்தான் அழைக்கின்றீர்கள் என்று அவர் சுயம் அவரே கூறுகின்றார். மேலும் உங்களிலும் சிலருக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. ஒருவேளை அனைவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது எனில் சந்தேகப்பட்டு ஏன் ஓடிவிடுகின்றனர்? எப்பொழுதெல்லாம் அதர்மம் மற்றும் நிந்தனை ஏற்படுகிறதோ அப்பொழுது நான் வருவேன் என்று தந்தைதான் அறிமுகம் கொடுத்திருக்கிறார். எந்த வார்த்தைகளையும் உச்சரிக்க வேண்டியதில்லை, பிடித்து கொள்ளக்கூடாது. என்னை கல்லும் முள்ளுக்குள் இருப்பதாக கூறி எவ்வளவு நிந்தனை செய்து விட்டீர்கள் என்று தந்தை தானே கூறுகின்றார். இதுவும் புதிய விஷயம் அல்ல. கல்ப கல்பமாக இவ்வாறு பதீதமாக ஆகி நிந்தனை செய்கிறீர்கள், அதனால் தான் நான் வருகிறேன். கல்ப கல்பத்திற்கு எனது பாகமும் இருக்கிறது, இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. மிகவும் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையாவார். மனிதர்கள் தந்தையை ஒரு புறம் அன்பாக அழைக்கின்றனர், மற்றொரு புறம் மகிமை செய்வதில் களங்கம் ஏற்படுத்திவிட்டனர்.
மேலும் நான் புது உலகின் விருந்தாளியாக ஆவது கிடையாது என்று தந்தை கூறுகின்றார். மேலும் இது ஐயாயிரம் ஆண்டிற்கான விஷயமாகும். உண்மையில் இந்த தேவதைகளின் ராஜ்யம் பாரதத்தில் இருந்ததல்லவா? ஆக தந்தை கூறுகின்றார், நான் பாரதத்தின் மிகப்பெரிய விருந்தாளி. என்னை அரைக்கல்பமாக அதிகம் அழைத்து கொண்டே வந்தீர்கள். எப்பொழுது அதிகம் துக்கமானவர்களாக ஆனீர்களோ அப்பொழுது பதீத பாவனரே வாருங்கள் என்று என்னை அழைத்தீர்கள். அதனால் தான் நான் வந்திருக்கின்றேன். தந்தை கூறுகின்றார், எதுவெல்லாம் நடைபெறுகிறதோ நாடகத்தில் பதிவாகியிருக்கிறது. நானும் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டு இருக்கிறேன். நாடகத்தில் பதிவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. மாயையும் மிக மோசமானது. ராமர் மற்றும் ராவணன் இருவரின் பாகமும் இருக்கிறது. நாடகப்படி ராவணன் ஒருவேளை சைத்தன்யமாக இருந்தால் நானும் நாடகப்படி தான் வருகின்றேன் என்று கூறும். இது துக்கம் மற்றும் சுகத்தின் விளையாட்டாகும். தந்தை கூறுகின்றார், நீங்கள் தனியாக வந்தீர்கள், பிறகு தனியாக தான் செல்ல வேண்டும். இந்த தேகத்தின் சம்பந்தங்களை மறந்து விடுங்கள். இந்த சரீரத்தில் இருந்து கொண்டே என்னை நினைவு செய்தால் சத்தோ பிரதானம் ஆகிவிடுவீர்கள். தந்தை எவ்வளவு உயர்ந்த அதிகாரத்துடன் இருக்கின்றார். குழந்தைகளைத் தவிர வேறு யாரும் அறியவில்லை. வரதானம். மிக உயர்ந்த நேரத்தின் ஆதாரத்தால் அனைத்து பிராப்திகளின் அதிகாரத்தை அனுபவம் செய்யும் பத்மாபதம் பாக்கியசாலியாக ஸ்லோகன். தனது மலர் முகம் எனும் நிழலால் குளிர்ந்த தன்மையை அனுபவம் செய்விப்பவராக, அப்பழுக்கற்றவராக, நிர்மல் நிர்மான் உடையவராக, அதாவது பணிவுத்தன்மையும் உடையவராக இருப்பார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபாவை கேட்கிறார், உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆசாமியார் இந்த பதீத உலகில் நமது விருந்தாளியாக வந்திருக்கிறார். இந்த போதையில் சதா இருக்க வேண்டும். ஆனால் வரிசை கிரமமாக இந்த போதை இருக்கிறது. சிலர் தந்தையின் உடையவராக ஆகியும் சந்தேக புத்தி உடையவர்களாக ஆகி கைவிட்டு விட்டு சென்று விடுகிறார்கள் எனில் அவர்களது அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று இரண்டு முறை கூற வேண்டியிருக்கிறது என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். ஒன்று பாபா, மற்றொன்று தாத்தா. இருவரும் சேர்ந்து இருக்கின்றனர் அல்லவா? பகவானின் மகிமையையும் எவ்வளவு உயர்வாக செய்கின்றனர். ஆனால் எவ்வளவு எளிய வார்த்தையாக இருக்கிறது. இறை தந்தை, வெறும் தந்தை என்று மட்டும் கூறுவது கிடையாது. இறை தந்தை அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். அவரது மகிமையும் மிகவும் உயர்ந்தது.
அவரை பதீத உலகில்தான் அழைக்கின்றோம். என்னை பதீத உலகில்தான் அழைக்கிறீர்கள் என்று அவர் சுயம் வந்து கூறுகின்றார். ஆனால் அவர் எவ்வாறு பதீத பாவனராக ஆகின்றார்? பாருங்கள், எப்பொழுது வருகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அரைக்கல்பம் சத்தியம் திரேதாயுகத்தில் யாருடைய ராஜ்யம் இருந்தது, எப்படி ஏற்பட்டது என்பது யாருக்கும் தெரியாது. பதீத பாவனர் தந்தை அவசியம் வருகின்றார். அவரை சிலர் பதீத பாவனர் என்று கூறுகின்றனர், சிலர் விடுவிப்பவர் என்று கூறுகின்றனர், சொர்க்கத்திற்கு அழைத்து செல்பவர் என்று அழைக்கின்றனர். அனைவரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் அல்லவா? அவரை பதீத உலகத்திற்கு அழைக்கின்றனர். வந்து பாரதவாசிகளான எங்களை சிரேஷ்டமானவர்களாக ஆக்குங்கள் என்று. அவரது பதவி எவ்வளவு உயர்ந்தது, உயர்ந்த அதிகாரமுடையவர் ஆவார். எப்பொழுது ராவண ராஜ்யம் ஏற்படுகிறதோ அப்பொழுது அவரை அழைக்கின்றனர். இல்லையெனில் இந்த ராவண ராஜ்யத்திலிருந்து யார் விடுவிப்பது? இது போன்ற அனைத்து விஷயங்களை குழந்தைகளாகி நீங்கள் கேட்கின்ற பொழுது போதை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அந்த அளவிற்கு போதை அதிகரிப்பது கிடையாது. சாராயத்தின் போதை அனைவருக்கும் அதிகரித்து விடுகிறது. இது அதிகரிப்பது கிடையாது. இதில் தாரணைக்கான விஷயம் இருக்கிறது, அதிர்ஷ்டத்திற்கான விஷயமாகும். ஆக தந்தை மிகப்பெரிய ஆசாமியாக இருக்கின்றார். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நான் பாரதத்தின் மிகப்பெரிய விருந்தாளி என்று தந்தை கூறுகிறார். அதனை பார்ப்போம். தந்தையை அழைக்கிறீர்கள் எனில் தூரத்திலிருந்து வருபவர் விருந்தாளியாக ஆகிவிடுகிறார் அல்லவா? நான் புது உலகின் விருந்தாளியாக ஆவது கிடையாது என்று தந்தை கூறுகின்றார். வருவதே பழைய உலகில் வந்து புது உலகை ஸ்தாபனை செய்கின்றேன். இது பழைய உலகமாகும். இதையும் யாரும் யதார்த்தமாக புரிந்து கொள்ளவில்லை. புது உலகின் ஆயுளையும் அறியவில்லை. தந்தை கூறுகின்றார், இந்த ஞானத்தை நான் வந்துதான் கொடுக்கின்றேன். பிறகு நாடகப்படி இந்த ஞானம் மறைந்து விடுகிறது. மீண்டும் கல்பத்திற்கு பிறகு இந்த பாகம் திரும்பவும் நடைபெறும். என்னை அழைக்கிறீர்கள், ஆண்டுதோறும் சிவஜெயந்தி கொண்டாடுகிறீர்கள். யார் இருந்து விட்டு சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஆண்டுதோறும் கொண்டாடுவார்கள். கொண்டாடு சிவபாபாவிற்கு பன்னெண்டு மாதங்களுக்கு பிறகு ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். ஆனால் எப்பொழுதிலிருந்து கொண்டாடி வருகிறோம் என்பது யாருக்கும் தெரியாது. லட்சம் ஆண்டுகள் என்று கூறிவிடுகின்றனர். கலியுகத்தின் ஆயுள் ரெண்டு லட்சக்கணக்கான ஆண்டுகள் எழுதிவிட்டனர். தந்தை கூறுகிறார், இது ஐயாயிரம் ஆண்டிற்கான விஷயமாகும். உண்மையில் இந்த தேவதைகளின் ராஜ்யம் பாரதத்தில் இருந்ததல்லவா? ஆக தந்தை கூறுகிறார், நான் பாரதத்தின் மிகப்பெரிய விருந்தாளி. என்னை அரைக்கல்பமாக அதிகம் அழைத்து கொண்டே வந்தீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஏகாகிரதாவை தனதாக்குங்கள். அனைத்து சம்பந்தமும் அனைத்து ரசனைகளையும் ஒருவரிடமிருந்தே பெறுபவரே ஏகாந்த பிரியராக முடியும். ஒருவரிடமிருந்தே அனைத்து ரசனைகளும் கிடைக்கும் பொழுது அநேக இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் எங்கே உள்ளது? ஒரு சொல்லை மட்டும் நினைவில் வைத்தால் போதும், அதனுள்ளே அனைத்து ஞானமும் அடங்கும். நினைவும் வந்துவிடும், சம்பந்தமும் வந்துவிடும், நல்ல மனோநிலையும் அமைந்துவிடும். அதோடு மட்டுமின்றி கிடைக்கும் அனைத்து பிராப்திகளும் அந்த ஒரு சொல்லில் தெளிவாகும். ஒருவரின் நினைவு, மனோநிலை, ஒரே ரசனை, ஞானமும் ஒருவர் நினைவிற்காகவே கிடைக்கிறது. கிடைக்கும் பிராப்திகளும் ஒரே சீரான நிலையில் உள்ளது. மேலும் அரசியல் தலைவர்கள், தர்ம தலைவர்கள் அனைவருக்கும் தூய்மை மற்றும் ஒற்றுமையினை அனுபவம் செய்ய வையுங்கள். இந்த குறைபாட்டினாலேயே தான் இரு சக்திகளும் பலவீனமாக உள்ளது. தர்மத்தின் சக்தியின்மையை உணர்த்தும் முறை தூய்மையினை ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். அரசியல் தலைவர்களிடம் ஒற்றுமையை ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். ஓம் சாந்தி.
கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. உனையின்றியுறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கிக் கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் நீப்பதா? கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. பொழிகின்ற அருவியென உன் ஞான மழையிலே நீராடி எழுந்ததும் என் பாவச்சுமை தொலைந்ததே. புலர்கின்ற கதிரொளியாய் உன் யோகத்தீயிலே உருமாறிய புலனும் புது பிறவி ஏற்றதே. மனம் வீசும் மலராக தெய்வீக குணம் எல்லாம் உயிர் பெற்று எழுந்ததான் உலவுதே வாழ்விலே. வரும் காலம் இதுவென்று வழி காட்டும் பாபா என் மனதில் நிலை கொண்டு எனையாளும் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. வாழ்கின்ற நாளெல்லாம் உன் குடை நிழலிலே வசிக்கின்ற வரம் தந்து என்னை வளர்க்கின்ற தந்தையே. மடை திறந்த உன் அன்பு உயிரிலே ஊடுருவி பாய்ந்ததும் பறக்கின்றேன் வானிலே. அஷ்டமா சக்தியும் என்னை சூழ்ந்து நிற்கதே. பிரம்ம மகா தத்துவம் தாழ் திறந்து அழைக்குதே. நினைவெல்லாம் நீ என்று துடிக்கின்றேன் பாபா. மரணத்திலும் உன்மடி என்று மகிழ்கின்றேன் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா. பாபா முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா. பாபா உனையின்றியுறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கி கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் நீப்பதா?